திருப்புகழ் அவனிதனிலே பாடல் விளக்கம். அவனிதனிலே என்ற திருப்புகழ் பாடல் அருணகிரிநாதரால் இயற்றப்பட்ட மிகவும் பிரபலமான பாடல்களில் ஒன்றாகும். இந்த பாடல் முருகனை புகழ்ந்து பாடப்படுகிறது. பாடலின் பொருள். இந்த பாடல் ஒரு மனிதன் தன் வாழ்க்கையின் பல்வேறு நிலைகளில் முருகனை நினைத்து பாடும் ஒரு பிரார்த்தனை போன்றது. பாடலில் மனிதன் தன் பிறப்பிலிருந்து முதுமை வரை பல்வேறு சூழ்நிலைகளில் எப்படி முருகனை சரணடைந்தான் என்பது விவரிக்கப்படுகிறது. பிறப்பு முதல் இளைஞன் வரை மனிதன் பிறந்து குழந்தையாக இருக்கும்போது, பின்னர் இளைஞனாக வளரும்போது எல்லாம் முருகனை நினைத்து பாடுகிறான். வாழ்க்கையின் சவால்கள். வாழ்க்கையில் பல்வேறு சவால்கள் எழுந்தபோதும் மனிதன் முருகனை நம்பியிருக்கிறான். முருகனை நோக்கிய பிரார்த்தனை. இறுதியில் மனிதன் முருகனை தன் வாழ்வின் அனைத்து நிலைகளிலும் தன்னுடன் இருக்கும்படி வேண்டுகிறான். பாடலின் சிறப்புகள். தமிழ் இலக்கியம். இப்பாடல் தனித்தமிழ் இலக்கியத்தின் ஒரு அழகான எடுத்துக்காட்டு. பக்தி இலக்கியம். இது ஒரு சிறந்த பக்தி இலக்கிய படைப்பு. பொதுமக்களுக்கு புரியும் மொழி. பாடலில் பயன்படுத்தப்பட்டுள்ள சொற்கள் எளிமையானவை என்பதால் பொதுமக்களும் எளிதில் புரிந்து கொள்ள முடியும். முக்கியமான வரிகள். அவனிதனிலே பிறந்து மதலையென வேத வாழ்ந்து, இளைஞனாய் அருமழலை ஏமிகுந்து, பதினாறாய் சிவகலைகளாக மங்கள் மிகவுமறையோது. இந்த பாடலை கேட்கும்போது மனதில் அமைதி ஏற்படும். பக்தி உணர்வு மேலோங்கும். வாழ்க்கையின் சவால்களை எதிர்கொள்ளும் தைரியம் கிடைக்கும். மேலும் தெரிந்து கொள்ள இந்த பாடலின் முழு வரிகளையும் படி.